காற்றில் பரவும் மர்ம நோய்க்கு எழுபத்தொன்பது பேர் மரணம். காங்கோ நாட்டில் பரவிவரும் மர்ம நோய்க்கு இதுவரை எழுபத்தொன்பது பேர் மரணம் அடைந்துள்ளனர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பாலும் ஐந்து வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகளே உள்ளனர். இது எவ்வகையான நோய் என்பது இன்னும் கண்டறியப்படாத நிலையில் டிசீஸ் எக்ஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. கொரோனா போல இந்த நோயும் காற்றில் பரவுவது கண்டறியப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயல் தமிழகம் வருகிறது மத்திய குழு. ஃபெஞ்சல் புயல் பாதிப்புகளை ஆய்வு செய்ய எட்டு பேர் கொண்ட மத்திய குழு இன்று சென்னை வருகிறது. உள்துறை இணைச் செயலாளர் ராஜேஷ் குப்தா தலைமையிலான இந்த குழு முதலில் சி எம் ஸ்டாலினை சந்திக்கிறது. அதனைத் தொடர்ந்து சென்னை, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மற்றும் புதுச்சேரியில் மழை, வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்யவுள்ளது. இந்த குழுவின் அறிக்கை அடிப்படையில் மத்திய அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யும். வேலைவாய்ப்பு ஆண், பெண் விவரம் இல்லை. வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை ஆர் டி ஐ மூலம் கேட்ட கேள்விக்கு வழங்கிய பதில் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அதில், அரசு மூலம் வேலைவாய்ப்பு பெற்றவர்களில் எத்தனை பேர் ஆண்கள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர் என்ற விவரம் இல்லை என தெரிவித்துள்ளது. இந்த தகவல் அலுவலக பராமரிப்பு ஏட்டில் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளது. முக்கிய துறையில் இந்த தகவல் கூட இல்லையா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். கடன் வாங்குவதில் சிக்கல் இருக்கா? வங்கிக் கடன் பெறுவதில் சிக்கல் இருந்தால் அரசிடம் தெரிவிக்கும்படி மினிஸ்டர் பியூஷ் கோயல் கேட்டுக்கொண்டுள்ளார். எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு கடன் மட்டுமல்லாது வேறு வழிகளில் நிதி திரட்டவும் உதவ அரசு தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நிறுவனங்களுக்கு கடன் வழங்குவது குறைந்து வருவதாக தொழில் நிறுவனங்கள் கவலை தெரிவித்து வரும் நிலையில் கூடுதல் பிணை, வட்டி குறித்தும் தெரியப்படுத்தலாம் என்றும் கூறியுள்ளார். லாபம் வந்தாலும் ஊதியம் உயரவில்லை. நிறுவனங்களின் லாபம் உயர்ந்தும் ஊழியர்களின் ஊதியம் உயரவில்லை என மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் அனந்த நாகேஸ்வரன் கவலை தெரிவித்துள்ளார். இது குறித்து நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்திய நிறுவனங்கள் வேலைவாய்ப்பை அதிகரிக்க இது சரியான தருணம் என்றார். கடந்த நான்கு ஆண்டுகளில் நிறுவனங்களின் வளர்ச்சி சிறப்பாக இருப்பதாகவும், ஆனால் ஊழியர்களுக்கு ஊதிய பலன் பலவீனமாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.